காலையில் எழுந்த உடனேயே மூட்டு மூட்டுக்கு வலி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நிற்கலான்னா முடியாது. மூட்டுகளை சரி செய்யக்கூடிய துரந்தர் ஆயிலை என் பையன் கொண்டு வந்து கொடுத்தான். என்னப்பான்னு கேட்டேன். என் பையன் சொன்னான், இது நேனோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டதுப்பா அப்படின்னு சொன்னான். இதை தடவுங்கப்பா அப்படின்னு சொன்னான். அதை நான் அப்ளை பண்ணேன். என் மூட்டுக்குள்ளே போய் இது வேலை செய்யுதுங்கிறத நானே உணர்ந்தேன். தொடர்ந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நடக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட சிரமமே இல்லை. எனக்குள்ளே ஒரு உணர்வு, இளமையாக மாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி. பையன் சொன்ன மாதிரி இந்த துரந்தர் ஆயில் உண்மையிலே பெஸ்டான ஆயில் தாங்க.
எங்களோட ஸ்டடியில் தெரிய வந்தது, 20லிருந்து 80 வயது வரை உள்ளவங்க இந்த துரந்தோ ஜாயிண்ட் பெயின் ஆயில ஒரு முறை நல்லா தடவி மசாஜ் செஞ்சால் போதும். அதுக்கப்புறமா எந்த ஒரு வலியும் இருக்காது. மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலின்னு எல்லா வகையான வலிகள் இருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும். நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையும் இந்த வீல் சேர்லேயே கழிஞ்சிரும், அதனால இந்த வலியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க. அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாற்றிருக்குது இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில்.
உடனே ஆர்டர் செய்யுங்க 100% நேச்சுரலான துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்.
இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் இருக்குல்ல, கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. வலிக்கிற இடத்துல தடவுங்க, நல்லா ரப் பண்ணுங்க, புகை வரும். ஏன்? ஏன்னா அது ஹீட்டை ஜெனரேட் பண்ணுது, சூடு. இந்த சூடு உள்ளே போய் நம்ம ரத்த குழாய்களை பெருசு பண்ணி ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகி அதனால ஸ்மால் அணுக்கள்ம்பாங்க, அது வந்து நிறைய உற்பத்தி ஆகி அது போய் மூட்டு ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த இடத்துல உக்காருது. So smooth flow. வலி ஏன் வருது? ரெண்டு ஹார்டு சர்ஃபேஸ், ரெண்டு எலும்பு ஒன்றோட ஒன்று உராயறதுனால வலி வருது. அது உள்ளே போய் இது உக்காந்துருச்சுன்னா ஒன்றோட ஒன்று தேயாது, தேய்மானம் இருக்காது, வலி இருக்காது. இந்த துரந்தர் வேலை செய்யறதுக்கு ஒரே ப்ரூஃப், நீங்கள் உச்சி கொஞ்சம் தேய்ச்சி பாருங்கள், அப்படியே புகை வரும் பாருங்க. இந்த 100% நேச்சுரலான துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் 2+1 ஆஃபரில் உடனே உங்கள் வீடு வந்து சேரும்.
உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில். இப்பொழுது 2+1 ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்.